ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ள முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. எப்போவுமே நான் எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை பொரியல்னால் இந்த மாதிரி தாங்க செய்வேன். இந்த ரெசிபியை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி ஒரு முறை செய்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கட்டு முருங்கைக்கீரையை வாங்கிட்டு நல்லா இந்த இலையில் இருக்கிற காம்பெல்லாம் இல்லாமல் நல்லா உருவி வச்சுருக்கிறேங்க. இந்த இலையில் இருக்கிற காம்பெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஈவினிங்கே முருங்கைக்கீரை வாங்கினீங்கன்னா ஒரு கவரில் கட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுடுங்க. மறாவது நாள் காலையில் எழுந்து உருவுனீங்கன்னா இந்த இலை மட்டும்தான் வரும், அந்த காம்பு ஒன்று கூட வராது இலையோடு சேர்ந்து. இந்த ஏன்னா இந்த காம்போடு சேர்த்து நம்ம முருங்கைக்கீரை பொரியல் செய்யும்போது முருங்கைக்கீரை வந்து கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள். முருங்கைக்கீரை கசக்கவே கசக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா அயன் சத்து வந்து ரொம்பவே நிறையா இருக்குதுங்க. அயன் சத்துனாவே முருங்கைக்கீரை சாப்பிடுன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் வாரத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ நம்ம முருங்கைக்கீரை பொரியலை செய்து சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி நம்ம எலும்புகளுக்கும் ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரையை இந்த மாதிரி நல்லா உருவி எடுத்து வச்சிட்ட பிறகு இந்த முருங்கைக்கீரை மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு முறையாவது இந்த முருங்கைக்கீரையை நல்லா அலசி எடுத்துக்கணுங்க. ஏன்னா இதில் முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா இந்த கீரையில் வந்து நல்லா அங்கங்கே தூசிகளெல்லாம் நிறையா இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு முறையாவது நம்ம அலசி எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ ரெண்டு முறை அலசிட்டு நான் தண்ணியெல்லாம் ஒட்டை பிழிஞ்சு எடுத்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாங்க. அடுத்ததாக அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. இந்த முருங்கைக்கீரைக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட போட்டு செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சீரகம் நான் ஸ்மி கலந்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேங்க. இந்த கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி வந்த பிறகு இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். இந்த உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வறுபட்டு வர்ற வரையும் நம்ம வரை வதக்கிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வறுபட்டு வந்ததும் ஒரு ஐந்து வரமிளகாயை கிள்ளி கிள்ளி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுக்கலாம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா வரமிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அடுத்ததாக இது கூடவே ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த கீரை பொரியலுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் கூட சேர்த்தோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. பெரிய வெங்காயம் இல்லாத பட்சத்தில் சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இருபது சின்ன வெங்காயத்தை வந்து உரிச்சிட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் அது கூடவே ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு வந்து உரலில் வந்து நல்லா ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க.
இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு முறை அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா முழுசாக வதங்கக்கூடாது, ஓரளவு பாதி அளவுக்கு வதங்கியிருந்தால் போதுங்க. அப்போ தான் வந்து அந்த கீரையோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துட்ட பிறகு நம்ம அலசி வச்ச கீரையை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். கீரை நிறைய இருக்கிற மாதிரி தான் தெரியுங்க. நல்லா வதக்கி விட்டோம்னா அப்படியே சுருங்கி வதங்கி வந்துடும், கொஞ்சமாக ஆகிடுங்க. இப்போது நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்துட்ட பிறகு நம்ம எவ்வளோ கீரை சேர்த்து எவ்வளோ கொஞ்சமாகிடுச்சு பாருங்கள். பாருங்கள், கீரை இந்த அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி இல்லைன்னா ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றிட்ட பிறகு இப்போ நம்ம இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஊற்றின தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிட்டு சுண்டி வரணும். அது வரையும் நம்ம வதக்கிக்கலாங்க. நல்லா வேகட்டும். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் நல்லா சுண்டிட்டு நல்லா ட்ரை ஆகிட்டு வந்துடுச்சு பாருங்கள். இப்போது இந்த கீரையெல்லாம் இந்த ஓரமாக நல்லா தள்ளி விட்டுடலாங்க. தள்ளி விட்டுட்டு நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு முட்டை நான் ஒடிச்சு ஊற்றிக்கிறேங்க. இந்த மாதிரி கீரையில் முட்டை ஒடிச்சு ஊற்றி செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு முறை செய்து பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இந்த முட்டையை வந்து உள்ளுக்குள்ளவே அப்படியே நல்லா கலந்து விடுங்க. நல்லா ட்ரை ஆகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம கலந்து விட்டாச்சு பாருங்கள், எல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போது எல்லா கீரையோடும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கீரையில் முட்டை ஊற்றி செய்து பாருங்கள். ஒரு முறை செஞ்சிங்கன்னா வீட்டில் வந்து திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்கங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு முட்டை சேர்க்க பிடிக்கலன்னா ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் கூட சேர்த்து செய்யலாம். அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் முட்டை போட்டு செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்குங்க. அவ்வளோதாங்க, நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்த முருங்கைக்கீரை பொரியல் அருமையாக தயாராகிடுச்சு பாருங்கள். ஒரு முறை இந்த மாதிரி செய்து கொடுங்க, திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதத்தோடையும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி வெள்ளை சாதத்தை வடித்து வச்சுட்டு அதில் ஒரு கரண்டி எடுத்து வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்க்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.